எங்கள் அப்பா எனக்கு ஒரு ஒரு கிலோ கொடுத்தாருன்னு வச்சுப்போம். அதை பேங்க்கில் வச்சுருந்தேன்னு வைங்க. ஒன்றும் பண்ணாமல் நான் படுத்துட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் அது ஒரு கோடி ரூபாய் ஏழை ஏறி ஒன்றும் பண்ணாமையே எனக்கு பேங்க்கில் ஒரு கோடி ரூபாய் ஏறி இருக்குது.
ஒரு கோடி ரூபாய் ஏறும்.
தமிழ்நாட்டில் எவ்வளோ பேரால் அந்த ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்க முடியும்?
இந்த பத்து வருஷத்துல எப்படி முடியும்?
ஆ
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
கோல்டுக்கு என்னதான் சார் ஆச்சு? திடீர்னு இவ்வளவு தூரம் பயங்கரமா வளர்ந்துகிட்டே இருக்குது.
gold ஏற தான் செய்யும்.
மெல்ல மெல்லமா ஏறதுக்கு ராக்கெட் வேகத்துல.
சைனா ரெண்டு வருஷமாக சைனாக்காரன் gold வாங்கிட்டே இருக்கிறான். ஸோ யார் gold டாலருக்கு பதிலாக இன்னொன்று வேணும்.
எதுக்கு பேங்க் அவங்க எதுக்கு வாங்குறாங்க?
அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் சைனாவுக்கும் இருக்கிற டென்ஷன் முக்கோண தகராறுல gold விலை ஏறிட்டு இருக்கு.
ஸோ அப்ப இது சாந்தமாச்சுன்னா பிரச்சனை இருக்காதா?
சாந்தமே எப்படி ஆகும்?
gold வாங்குறதுனால தானே ஏறுது.
யாரும் வாங்காமல் விட்டுருங்க, அவன் வாங்கிட்டு வந்தான். நீ வானான்னா அவன் வாங்கிக்கிட்டான்.
எப்படி ஏறிட்டு தான் இருக்கும். ஸோ இப்போ ஒரு லட்சத்தை தாண்டிடுச்சு சார்.
நான் சொல்லலை அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ வரும்னு நான் நம்பலை. பட் வேர்ல்டு கவுன்சில் என்ன சொல்கிறேன், gold கவுன்சில் இந்த வருஷத்துக்குள்ளே பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு தொற்றும் ஒரு கிராமுங்கிறான்.
இன்னும் ஒன்றரை லட்சம், ஒன்றரை லட்சத்துக்கு மேல.
ம் இப்போ ஒன்று வச்சுக்கோங்க, எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி பதினாறில் இறந்தார். இப்போ gold மூவாயிரரூபா டச் ஆகல, மூவாயிரரூபா வந்துருச்சுன்னு வச்சுக்க, இன்றைக்கி பதிமூணாயிரரூபா இருக்குது. எங்கள் அப்பா எனக்கு ஒரு ஒரு கிலோ கொடுத்தாருன்னு வச்சுப்போம். அதை பேங்க்கில் வச்சுருந்தேன்னு வைங்க. ஒன்றும் பண்ணாமல் நான் படுத்துட்டு இருக்கிறேன். இன்றைக்கி நீங்கள் அது ஒரு கோடி ரூபாய் ஏழை ஏறி ஒன்றும் பண்ணாமையே எனக்கு பேங்க்கில் ஒரு கோடி ரூபாய் ஏறி இருக்குது.
ஒரு கோடி ரூபாய் ஏறும்.
தமிழ்நாட்டில் எவ்வளோ பேரால் அந்த ஒரு கோடி ரூபா சம்பாதிக்க முடியும்?
இந்த பத்து வருஷத்துல எப்படி முடியும்?
ஆ
gold எப்படி வாங்குறது அப்ப சாமானியன்? ஒரு லட்சத்துக்கு மேல போயிடுச்சு. ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஒரு கல்யாணம் பொண்ணுக்கு பண்ணணும்.
அம்மையாரை கேளுங்க சொல்லுவாங்க.
யாரா சாவரின் கோல்டுன்னு ஒண்ணு கொடுத்துட்டு இருந்தாங்க பத்திரம்.
ஆமாம், இந்த ஏன்னா அப்போ வந்து ஒரு புத்திசாலியான ஐஏஎஸ் ஆஃபீஸர், நீங்கள் gold பாண்டாக கொடுத்தீங்கன்னா மக்கள் தங்கம் வாங்காமல் அந்த பாண்டை மட்டும் வாங்குவான், நாட்டுக்கு நல்லது, நம்ம ரெண்டு பர்சன்ட் வட்டி கொடுத்தா தான் போகிறோம்னு.
அது திடீர்னு ஸ்டாப் ஆகி நிக்குது. எப்ப வரும்?
நான் சொன்ன இந்த ஸ்கீம் பெரிய ஃபெயிலியர் ஆகும். ரெக்கார்டு இருக்குது, போய் பார்த்தீங்கன்னா இருக்கும்.
ஆ. இது வரைக்கும் வாங்கினவங்களோட நிலைமை சார்?
இப்போதைக்கு கொடுத்துட்ருக்காங்க, ஒரு நாளைக்கு கொடுக்க வேணான்னு இருந்து தோணிச்சுன்னா demonetization மாதிரி
ஐயோ, இந்த பத்திரமெல்லாம் செல்லாதுன்றுவாங்களா?
வந்தாச்சு வந்தாச்சு, மிஸ்டர் கோல்டோட தீபாவளி ஆஃபர் வந்தாச்சு.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.
கோல்டுக்கு என்னதான் சார் ஆச்சு? திடீர்னு இவ்வளவு தூரம் பயங்கரமா வளர்ந்துகிட்டே இருக்குது.
gold ஏற தான் செய்யும். ஏன்னா சைனா ரெண்டு வருஷமாக சைனாக்காரன் gold வாங்கிட்டே இருக்கிறான்.
இல்ல மெ- மெல்ல மெல்லமா ஏறதுக்கு ராக்கெட் வேகத்துல. ம்.
வேர்ல்டு பே ரஷ் சைனாவோட சென்ட்ரல் பேங்க்கும் ரஷ்யாவோட சென்ட்ரல் பேங்க்கும் எவ்வளோ gold கொடுத்தாலும் நான் வாங்கிக்கிறேங்கிறான். ஸோ யார் gold ச டாலரை விற்றுட்டு gold டாலருக்கு பதிலாக இன்னொன்று வேணும்.
எதுக்கு பேங்க் அவங்க எதுக்கு வாங்குறாங்க? ம்.
ஏன்னா ரஷ்யாவோட டாலரை சைனா அமெரிக்கா முடக்கிட்டு அவன் யுக்ரைனில் யுத்தம் பண்ணோன்னே இவங்க கோ டாலரை இவங்க நிறுத்தி வச்சாங்க, சீஸ் பண்ணாங்க. ஸோ நம்ம சைனாவோட ஒன் ட்ரில்லியன் டாலர் இருக்குது சைனாட்ட.
ம்.
மெதுவாக அதை குறைச்சி கோல்டை ஏற்றுறாங்க.
ஓகே.
அதனால் அந்த அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் சைனாக்கும் இருக்கிற டென்ஷன், முக்கோண தகராறில் gold விலை ஏறிட்டுருக்கு.
ஸோ அப்ப இது சாந்தமாச்சுன்னா பிரச்சனை இருக்காதா?
சாந்தமே எப்படி ஆகும்? ட்ரம்ப்பு தான் நூற்றி ட்ரம்ப்பு ஒரு சைடில் இருக்கிறாரு. ட்ரம்ப் என்ன சொன்னாலும் ஜிஜிபிங் ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. ஜிஜிபிங்கும் பூட்டனும் என்ன பேசிக்கிறாங்கன்னா, மெடிக்கல் டெக்னாலஜிலாம் இம்ப்ரூவ் ஆகிடுச்சு, நம்ம ரெண்டு பேரும் நூற்றி ஐம்பது வருஷம் இருப்போங்கிறாங்க. அவனுக்கு எழுபது வயசு கூட இன்னும் ஆகலை. ட்ரம்ப்புக்கு எழு பூ பூட்டனுக்கு எழுபது வயசு, இவனுக்கு அறுபத்தஞ்சு வயசு. இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு டெமோக்ரஸியில் கிடையாது. இவங்க வந்து ஒரு அத்தாரிட்டேரியன் கவர்மெண்ட்டு. அவங்கள எய்தர் ஒரு கூ வந்து அவங்க போகணும், இல்லை அவங்க வயசாகி போகணும். அது இந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகாது.
ஓகே. இடையில இப்ப சார், சரி gold வாங்குறதுனால தானே ஏறுது.
யாரும் வாங்காமல் விட்டுருங்க, அவன் வாங்கிட்டு வரல. நீ வானான்னா அவன் வாங்கிக்க போகிறான்.
இப்ப எப்படி ஏறிட்டு தான் இருக்கும். சார் இப்போ ஒரு லட்சத்தை தாண்டிடுச்சு சார்.
நான் சொல்லலை, அகெயின் வேர்ல்டு நான் ஐயா அவ்வளோ சீக்கிரம் அவ்வளோ வரும்னு நான் நம்பலை. பட் வேர்ல்டு கவுன்சில் என்ன சொல்கிறேன், gold கவுன்சிலு இந்த வருஷத்துக்குள்ளே பத்தொம்பதாயிரத்து ஐநூறு தொற்றும் ஒரு கிராமுங்கிறான்.
இந்த வருஷம்னா டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ள பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு.
நான் ஒரு பதினாறு பதினேழு வரும்னு நினச்சேன். பட் இப்போவே பதினாலு, டுவெண்ட்டி ஃபோர் கேரட், நம்ம பேசுறதுலாம் டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டு பதினாலு தாண்டிடுச்சு இன்னைக்கு.
ஆ. ம். அதான் சார், இப்போ இன்னொரு அஞ்சு அஞ்சாயிரத்தி ஐநூறு ஏறும் கிராம்.
அவன் சொல்கிறான். நான் சொல்கிறது ரெண்டு மூணாவது மினிமம் ஏறும்.
அப்படின்னா ஒன்றரை லட்சம், ஒன்றரை லட்சத்துக்கு மேல.
ம்
அப்ப தங்கத்துல முதலீடுங்கிறது தான் இப்ப சேஃபா?
நான் என்ன சொல்கிறேன், ஒரு அஞ்சு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எல்லாரையும் வீடு கட்டு வீடு கட்டுன்னு அம்மா அப்பாலாம் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஆமா.
ரைட்டாக பல பசங்க கடன் வாங்கி வீடு வாங்கினார் பெருங்குடியில்.
ம்.
அவர் அப்புறம் கணக்கு பண்ணி பார்த்தாரு, இஎம்ஐக்கு பதிலாக கோல்டாக வாங்கியிருந்தால் என்ன இருக்கும்னு.
ம். ம்.
முதல்ல யார்கிட்டயோ தலையை தடவி வாங்கி இன்ட்ரெஸ்ட் ஃப்ரீ லோன் ஆகி கோல்டை இதை வீட்டை முடிச்சிட்டாரு.
ம்.
வீட்டை ஹவுசிங் லோன் முடிச்சிட்டாரு.
ம்.
இப்போ என்ன சொல்கிறாருன்னா, அவர் வாங்கின விலைக்கு கூட அந்த வீடு போக மாட்டேங்குதுங்கிறார்.
ஓகே.
இது மாதிரி மெட்ராஸில் பல கடை இருக்குது. அதனால் அம்மா அப்பாவோட எனக்கு அட்வைஸு, உங்கள் கனவை நீங்களே வச்சுக்கோங்க, உங்கள் கனவை உங்கள் பசங்க மேலே திணிக்காதங்கிறது என்னோடய அட்வைஸ்.
ம்.
உங்களுக்கு வீடு வாங்கணும்னா நீங்கள் சேர்த்து வச்சு வீடு வாங்குங்க, இன்னொருத்தர் மேலே குதிரை ஓட்டாதீங்கங்கிறது என்னோடய அட்வைஸ்.
ம். சார் அப்ப கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணலாம், பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஆனா ஏறிக்கிட்டே தானே போகுது. அப்புறம் அது நம்ம விற்கவே மாட்டோம், அதை யூஸே பண்ண மாட்டோம்.
ஏன் விற்க மாட்டேன்? நீங்கள் என்றைக்கு வேணால் பேங்குக்கு கொண்டு போனீங்கன்னா அதுக்கு அகேன்ஸ்டாக காசு கொடுக்க போகிறாங்க.
ம். ம்.
ம்
ரைட் சார். இன்னொன்னு இப்போ ஒரு லட்சத்து
அது ஒரு ஆபத் பாண்டவன் தானே.
ரைட் ஒரு லட்சத்து
என்கிட்ட ஒரு பில்லு இருக்குப்பா, நான் அஞ்சு வயசு, இப்போ எனக்கு ஐம்பத்தெட்டு வயசு, ஐம்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி வாங்கின பில்லு காட்டுறேன் உனக்கு.
ம்.
அது வந்து இப்போ இருபத்தேழு ரூபா இருந்தது.
எப்பா! ம்.
ம். இப்போ ஒன்று வச்சுக்கோங்க, எங்கள் அப்பா ரெண்டாயிரத்தி பதினாறில் இறந்தார். அப்போ gold மூவாயிரரூபா டச் ஆகல.
ம்.
மூவாயிரரூபா வந்துருச்சுன்னு வச்சுக்கோ, இன்றைக்கி பதிமூணாயிரரூபா இருக்குது.
ம்.
எங்கள் அப்பா எனக்கு ஒரு ஒரு கிலோ கொடுத்தாருன்னு வச்சுப்போம்.
ம்.
அதை பேங்க்கில் வச்சுருந்தேன்னு வைங்க. ஒன்றும் பண்ணாமல் நான் படுத்துட்ருக்குறேன். இன்றைக்கி நீங்கள் அது ஒரு கோடி ரூபாய் விலை ஏறி இருக்கு.
ம்.
ஒன்றும் பண்ணாமையே எனக்கு பேங்க்கில் ஒரு கோடி ரூபாய் ஏறி இருக்குது.
ஒரு கோடி ரூபாய் ஏறிடு.
தமிழ்நாட்டில் எவ்வளோ பேரால் அந்த ஒரு கோடி ரூபா சம்பாதிக்க முடியும் இந்த பத்து வருஷம்?
இந்த பத்து வருஷத்துல எப்படி முடியும்?
ஆ, அதுதான் இந்த அரசாங்கத்தின் இந்த அரசாங்கத்தோட செயல்பாடு அப்படி இருக்குது.
ம். ஓகே.
ஏன்னா ரூபா நாற்பது ஐம்பத்தி ஆறுலேருந்து தொண்ணூற்றி ரெண்டு ரூபாய்க்கு இறங்கினதும் ஒரு பெரிய ஃபேக்டர்.
ஓகே. சார், இப்போ ஒருவேளை டாலர் வீ இன்னும் வீழ்ந்துச்சுன்னா அதிகமாகும். பிளஸ் gold rate ஏறுது. ரெண்டும் கம்பைன் ஆகி தான் தமிழ் இந்தியால எதிரொலிக்குதா?
ஆமாம், நம்ம ஓட்டு போட்டது நம்ம பண்ண தப்புக்கு நம்ம தானே அனுபவிக்கணும்.
ம்.
ம் தப்பாக ஓட்டு போட்டால் என்ன ஆகும்னு மக்களுக்கு புரியணும். வந்து
ஓகே. இது இது வந்து அரசினுடைய செயல்பாடுகளும் இதனுடைய பின்னணியில.
ஆமாம், எல்லாமே அரசியல் தானே. என்கிட்ட எல்லாரும் சொல்லுவாங்க அரசியல் பேசாதீங்க. ஆனால் அரசியலும் பொருளாதாரமும் ஒன்று தானே. அரசியல் தனியாக பொருளாதாரம் தனியாக எப்படி பேச முடியும்?
gold எப்படி வாங்குறது அப்ப சாமானியன்? ஒரு லட்சத்துக்கு மேல போயிடுச்சு. ஒரு ஒரு மிடில் கிளாஸ் ஒரு கல்யாணம் பொண்ணுக்கு பண்ணணும்.
அம்மையார் கேளுங்க சொல்லுவாங்க.
அம்மையாரா? ம். அவங்க தான் இப்போ பன்னெண்டு பர்சன்ட்ல இருந்து ஒன்பது பர்சன்ட் குறைச்சு விட்டு மூணு பர்சன்ட் ஆக்கியிருக்காங்கல்ல டாக்ஸ்.
எதை விலை ஏறினப்புறம் தானே அந்த ஒம்பது பர்சன்ட்டையும் குறைக்க சொல்லி இன்னும் குறையும்.
சாவரின் கோல்டுன்னு ஒண்ணு கொடுத்துட்டு இருந்தாங்க பத்திரம்.
ஆமாம்,
அது திடீர்னு ஸ்டாப் ஆகி நிக்குது.
இன்னும் ஏன்னா அப்போ வந்து ஒரு புத்திசாலியான ஐஏஎஸ் ஆஃபீஸர், பூஜா போடுற ஐஏஎஸ் ஆஃபீஸர், நம்ம history professor, computer science engineer மாதிரி ஒரு ஐ ஐஏஎஸ் கடன் கொடுத்தாரு.
எப்ப வரும்?
நீங்கள் gold பாண்டாக கொடுத்தீங்கன்னா மக்கள் தங்கம் வாங்காமல் அந்த பாண்டை மட்டும் வாங்குவான், நாட்டுக்கு நல்லது, நம்ம ரெண்டு பர்சன்ட் வட்டி கொடுத்தா தான் போகிறோம்னு. அப்போ தங்கத்தின் விலை ரெண்டாயிரத்தி எழுநூறு. அப்போது அந்த எதிர் அந்த சங்கி கூட்டத்தை சப்போர்ட் பண்ணுறவர் ஒரு பெரிய சேனலில் டிவி எடிட்டராக இருந்தார். இன்றைக்கி ஒரு யூடியூப் நடத்தி ஜீவனத்தை க கழிச்சிட்ருக்காரு. அவர் என்ன சொன்னார்னா, என்னை கூப்பிட்டாரு. நான் சொன்னேன் இந்த ஸ்கீம் பெரிய ஃபெயிலியர் ஆகும்னு.
ஓகே.
ரெக்கார்டு இருக்குது, போய் பார்த்தீங்கன்னா இருக்கும்.
ஆ. ம்.
இது என்ன ஆகும்னு நான் சொன்னேன்னா, தங்கம் விலை ஏறும், நீ தங்கத்தை தங்கமாக தான் கொடுக்கணும், அதனால் கார்மெண்ட்டு கடன் வாங்குகிற ரேட்டு ரொம்ப மோசமாகிடும்.
ம். ம்.
இப்போ கடைசியாக வாங்கின தங்கத்தை நீ கொடுத்தாங்கன்னா கவர்மெண்ட் கொடுக்குற வட்டி வந்து இருபது பர்சன்ட். ஸோ கவர்மெண்ட் ஆறரை பர்சன்ட்டு அஞ்சரை பர்சன்ட்டு கடன் வாங்குகிற கவர்மெண்ட்டு எதுக்கு இருபது பர்சன்ட் கடன் கொடுத்து வாங்கணும்? அப்போ டேக்ஸ் பேயர் பணம் என்ன ஆகும்?
ஓகே. ஸோ அப்போ இதுக்கு மேல திருப்பி அப்ப சாவரின் gold இது ரிலீஸ் பண்ண மாட்டாங்க.
வராது வராது. எப்படி கவர்மெண்ட்டு என்னால் அஞ்சு பர்சன்ட் கடன் வாங்க முடியும்னா நான் ஏன் இருபது பர்சன்ட் கடன் வாங்கணும்?
அப்ப இது இது வரைக்கும் வாங்கினவங்களோட நிலைமை சார்?
இப்போதைக்கு கொடுத்துட்ருக்காங்க, ஒரு நாளைக்கு கொடுக்க வேணான்னு இருந்து தோணிச்சுன்னா demonetization மாதிரி
ம். ஐயோ, இந்த பத்திரமெல்லாம் செல்லாதுன்றுவாங்களா?
இல்லை, நீங்கள் அந்த ரேட்டில் வாங்கிக்கோன்னு கொடுத்துருவாங்க.
நீ என்னைக்கு கொடுத்தியோ அந்த கொடுத்ததுல எவ்வளவோ.
இல்லாட்டா இன்றைக்கி ரேட்டில் க்ளோஸ் பண்ணிக்கோன்னு சொல்லணும்.
ஆ.
ஸோ அது என்னதான் இருந்தாலும் ஒரு ஆபத்து தான்.
ஆபத்து தான். அதனால தான் தங்கத்தையும் கார்மெண்ட்டையும் மிக்ஸே பண்ணக்கூடாது.
நம்ம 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 எதுக்கு வாங்கிக்க வேண்டியதா, நம்ம நம்ம சத்துக்கு.
தங்கமும் தனி, கார்மெண்ட் தனி. வாங்கி உள்ளே பத்திரமா வச்சுக்க வேண்டியதுதான்.
ரைட். நன்றி சார். உங்களுடைய நீங்கள் பங்கு.
நன்றி, வணக்கம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
அது இது அப்படி இப்படின்னு எப்படி பார்த்தாலும் இதுதான் ஹிட்டான ஆஃபர்.
உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது எழுபத்தி ஒன்பது ரூபாயில்.